ஜெய் ஸ்ரீராம். 12/11/2025 புதன்கிழமை. இன்னைக்கு அஷ்டமி இருக்குங்க. இன்னைக்கு சந்திராஷ்டமம் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா மூல நட்சத்திரத்துக்கும் பூராட நட்சத்திரத்துக்கும். மேசராசிக்காரங்க இன்னைக்கு யாராவது ஒரு நல்ல விஷயம் செஞ்சு ஒரு நல்ல பேர் வாங்குவீங்க. ரிஷபராசிக்காரர்கள் உங்களை உற்சாகப்படுத்தி அடுத்த லெவலுக்கு கூப்பிட்டு போவாங்க. மிதுன ராசிக்கு கொஞ்சம் செலவு இருக்குமுங்க, அதையும் கொஞ்சம் குறைத்து கொள்ளவும். கடகராசிக்கு நல்ல நிம்மதி கிடைக்கும். சிம்மராசி அன்பர்கள் மிகவும் அமைதியாக இருந்து காரியத்தை சாதிப்பீர்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு ஏதாவது ஒரு செயலை செய்யும் பொழுது சற்று தயக்கம் வரும், கவனித்து செய்யவும். துளாராசிக்காரங்க உங்கள் மேலே பாசமாக சில நல்ல நண்பர்கள் பேசுவார்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கேட்ட இடத்தில் உதவி கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்லோர்களின் ஆதரவு உண்டு. மகர ராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியம் வெற்றி அடையும். கும்பராசி அன்பர்களுக்கு மிக மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறும். மீனராசி அன்பர்களுக்கு உங்கள் உடல் நலனில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். டைரக்டாக அப்பாயின்மெண்ட் எடுக்கிறதுக்கு கீழே இருக்கிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.